ஹலோ ஆல், நம்ம தான் ஸ்கூல் போகும்போது சீக்கிரமாக எந்திரிக்கிற மாதிரி இருக்குன்னா, நம்ம இப்போ ஸ்கூல் முடித்து காலேஜ் முடித்து ஒர்க் எல்லாம் முடித்து ஒரு வழியாக செட்டில் ஆனதுக்கப்புறமும் சீக்கிரமாக எந்திரிக்கிற மாதிரி இருக்குது. Because of டுகுவை ஸ்கூலுக்கு அனுப்புங்கிறதுக்காக. அவனோட ஸ்கூல் அவன் எந்திரிக்கிறானோ இல்லையோ, நான் தான் எந்திரிச்சு எல்லாமே பண்ணுற மாதிரி இருக்குது. அதுவும் பீரியட் டைம்னா சொல்லவே வேணாம், அவ்வளோ ஒஸ்டிங்காக இருக்கும் அந்த மார்னிங் செக்ஷன் வந்து.
என்னோட பீரியட் பெயின் 10th ஸ்டாண்டர்டில் ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ அப்பத்துலேருந்து இப்போ வரைக்குமே அதே பெயின் தான் இருக்குது, எந்த டிஃப்ரென்ஸுமே தெரியல. பட் சிலர் வந்து ஆஃப்டர் பேபி அந்த பீரியட் பெயின் வந்து இருக்காது, குறைஞ்சிரும் அப்படி சொல்கிறாங்க. பட் எனக்கு வந்து அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை, அப்படியே தான் கண்டினியூ ஆகுற மாதிரி இருக்குது.
ஸோ அதில் டுகுவுமே ஸ்கூலுக்கு கிளப்பி அவனுக்கு ஃபீட் பண்ணி அனுப்புறதுக்குள்ளே ஒரு வழி ஆகிடுது. எப்படியோ சீக்கிரமே எல்லா ஒர்க்கும் மார்னிங்கே முடிச்சு அவனையுமே ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டாச்சு.
எனக்கு பெயின்
ஆல்டர்னேட்டிவாக வரும், ஒரு 10 மினிட்ஸ் இருக்கும், ஒரு 5 மினிட்ஸ் இருக்காது, அகெயின் 10 மினிட்ஸ் வரும். ஸோ எனக்கு அந்த டைம் சீக்வன்ஸ் தெரியும். நூன் டைமில் கொஞ்சம் சிவியராக இருக்கும், அதுக்கப்புறம் அந்த மிட் ஆஃப் நூனில் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அண்ட் then evening ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி பெயின் தான் எனக்கு இருக்குது. அதில் உட்காரவும் முடியாது, தூங்கவும் முடியாது, அது ஒரு விதமான ஒரு ஃபீலிங் இருக்கும். அதுவும் வீட்டில் யாருமே இல்லாமல் நம்மளே எல்லா ஒர்க்கும் பார்க்கும்போது ரொம்ப ஒஸ்ட்டான திங் தான். பட் மேனேஜ் பண்ணி தான் ஆகணும். ஸோ இந்த மாதிரி டேஸில் வந்து நிறைய நேரம் கிச்சனில் நின்று சமைக்க முடியாது, அவ்வளோ பாடி பெயின் இருக்கும். எல்லாருக்குமே அப்படி தான் இருக்கும். பட் எப்படி தான் எல்லோரும் மேனேஜ் பண்ணுறாங்கன்னே தெரியல. ஸோ இந்த மாதிரி டைமில் தான் பாயாவே பிறந்திருக்கலாமோன்னு கூட தோணும். பட் அந்த டைம் மட்டும்தான், மற்ற நேரம்லாம் தோணாது. நான் மட்டும் இருந்தேன்னா பிஃபோர் மேரேஜ் எல்லாம் சரி, ஆஃப்டர் மேரேஜ் டூக்கு பிறக்கிறதுக்கு முன்னாடியுமே சரி, அந்த ஃபஸ்ட்டு 2 டே வந்து ஃபுட் எடுத்துக்க மாட்டேன்னா எனக்கு ஃபுட்டு சாப்பிட்டாலே வாமிட் வர மாதிரி இருக்கும். பட் இப்போ வந்து நம்ம சாப்பிடலனா கூட டுகுக்கு ஏதாவது கொடுக்கணுங்கிறதுக்காக சிம்பிளாக பண்ணி கொடுத்து அவனை தூங்க வச்சாச்சு.